தென்கொரியாவில் உள்ள ஒரு விமான நிலையத்தை சுற்றி பலூன்கள் பறந்து பரபரப்பை ஏற்படுத்தியது. வடகொரியா தென்கொரியா இடையே பல ஆண்டுகளாக மோதல் போக்கு நீடித்து வரும் சூழலில் அவ்வப்பொழுது உலக நாடுகளை அச்சுறுத்தும் வகையில் வடகொரியா ஏவுகணை சோதனை நடத்தும். சமீப காலமாக தென்கொரியாவை சீண்டும் வகையில் நூதன முறையில் சீண்டி வருகின்றது. அதன்படி சென்ற மாதம் தென்கொரியாவிற்குள் சிகரெட் துண்டுகள், வெற்று காகிதங்கள், கிழிந்த துணிகள், பிளாஸ்டிக் கழிவுகள் போன்ற குப்பைகள் அடங்கிய ஏராளமான பலூன்களை அனுப்பியது. வடகொரியாவிற்கு எதிரான வாசகங்களுடன் தென்கொரியாவில் இருந்து வீசப்பட்ட காகிதங்களுக்கு பதிலடியாக இந்த பலூன்கள் வீசப்பட்டதாக வடகொரியா தரப்பு தெரிவித்திருந்தது. இந்நிலையில் வடகொரியாவில் இருந்து இன்று மீண்டும் குப்பைகள் அடங்கிய பலூன்கள் தென்கொரியா நோக்கி அனுப்பப்பட்டன. இந்த பலூன்களில் ஒரு பலூன் தென்கொரியாவின் இன்சியான் சர்வதேச விமான நிலையத்தில் பயணிகள் முனையம் அருகே விமானங்கள் நிறுத்தப்படும் பகுதியில் விழுந்தது. மேலும் பல பலூன்கள் விமான நிலைய சுற்றுச்சுவர் அருகே பறந்தது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விமான நிலையம் மூடப்பட்டு ஓடுபாதையில் எந்த விமானமும் தரையிறக்க அனுமதிக்கப்படவில்லை. எந்த விமானமும் புறப்பட்டும் செல்லவில்லை. 3 மணி நேரத்திற்கு பின் நிலைமை சரியானதும் ஓடுபாதைகள் திறக்கப்பட்டு விமான சேவை மீண்டும் தொடங்கியதாக இன்சியான் சர்வதேச விமான நிலைய கழகம் தெரிவித்துள்ளது. கடந்த 2 நாட்களில் மட்டும் வடகொரியாவில் இருந்து வந்த சுமார் 100 பலூன்கள் தென்கொரியாவிற்குள் விழுந்ததாக அந்நாட்டு இராணுவம் தெரிவித்துள்ளது.